குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். பவுநகரில் காலையில் நடைபெற்ற சாலை வலம் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்றார். சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமரின் வாகனத்தின் மீது மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடலிலிருந்து செழிப்பு என்பது குறித்த கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் கண்காட்சி அரங்கை சுற்றி பார்வையிட்டார். பின்னர் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இந்தியா இன்று விஸ்வபந்து என்ற உணர்வோடு முன்னேறி வருவதாக கூறினார். உலகில் நமக்கு எந்த பெரிய எதிரியும் இல்லை என்ற அவர், நமது மிகப்பெரிய எதிரி மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என்று கூறினார். உலகளாவிய அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பிற்கு உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், நாம் மற்றவர்களை சார்ந்திருந்தால் நமது சுயமரியாதை பாதிக்கப்படும் என்றும் 140 கோடி நாட்டு மக்களின் எதிர்காலத்தை மற்றவர்களிடம் விட்டுவிட முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
भारत आज विश्व बंधु की भावना से आगे बढ़ रहा है। दुनिया में हमारा कोई बड़ा दुश्मन नहीं है। सच्चे अर्थ में अगर हमारा कोई दुश्मन है तो वो है दूसरे देशों पर हमारी निर्भरता। यही हमारा सबसे बड़ा दुश्मन है और हमें मिलकर भारत के इस दुश्मन को, निर्भरता वाले दुश्मन को हराना ही होगा। विश्व में शांति, स्थिरता और समृद्धि के लिए दुनिया की सबसे बड़ी आबादी वाले देश को आत्मनिर्भर बनना ही होगा।